அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். 12 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه. 13வது வசனம். وفصيلته التي تؤويه. வஃபசி இந்த இடத்துல யாமதா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபசி லதிஹி இங்கே லாம் ஷத்தா ஷம்சியா. ஸோ நீங்கள் சேர்த்து ஓதணும், அழுத்தமும் குன்னாவும் கொடுக்க வேண்டாம். இங்கே யாமதா இரண்டு ஹரக்கத், தொ ஹம்சா சுக்குன் தொ வீஹ். இந்த இடத்துல மதுல் ஆரித் 2 or 4 or 6 counts கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். 14th ஆயா. ومن في الأرض جميعا ثم ينجيه. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஃப இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். லாம் சுக்கூன் கமரியா மதை தொடர்ந்து சுக்கூனா ஷதா வந்துச்சுன்னா மத்தை கன்சிடர் பண்ண மாட்டோம். அதனால தான் ஃபில் அர்தி அப்படி சொல்கிறோம். அர்தி ரா சுக்கூன் இருக்கா, முந்தைய இடத்த கவனிக்கணும். ஃபத்தா இருக்கிறனால அந்த ரா சுக்கூனை வல்லினப்படுத்தி ஓதணும். அர்தி ஜமீயா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா ச இஹ்ஃபா, தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். மீமு ஷததா குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஜீம், இங்கே இஹ்ஃபா தான். ஸோ நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். வசனத்துடைய முடிவில் மதுல் 6 2 or 4 or 6 counts கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه.